அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு குட்டி விளாக் பார்க்கலாம். அஸ் யூஷுவல் பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் நான் துவைச்சி காய போட்டாச்சு. ஸோ காலை வேலையே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்க துணி துவைச்சி போட்டால் தான் மற்ற வேலை ஸ்டார்ட் ஆகும். தேங்காய் சட்னி பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு தோசை ஊற்றிக்கலான்னு தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு பாப்பாவுக்கு ஒரு பதினோரு மணி போல் குளிச்சு விட்டு தூங்க வச்சுட்டு, அவங்க தூங்கையில் தான் இந்த ஐலைனர்லாம் போட முடியும். ஸோ அதை அதையும் போட்டு விட்டுட்டு அவங்கள தூங்க வச்சிருச்சு. இனிதான் நெக்ஸ்ட்டு வேலை மதிய சமையலுக்கு. ஸோ சாம்பார் தான் வைக்கிற மாதிரி ஐடியா. ஸோ மாமி வந்து குழம்புக்கு போகிற காய்கறியும் தொட்டுக்க பண்ண அவரைக்காயும் கட் பண்ணி வச்சுட்டாங்க. சரி, நான் சைடில் பருப்பு வேக வச்சிடலான்னு பருப்பு வேக வச்சுட்டு இருந்தேன். அப்படியே எங்கிட்ட ஒலையும் வச்சுருந்தேன். ஸோ அதுவும் காஞ்சிருச்சு, பருப்பும் விசில் வந்துருச்சு. நல்லா காஞ்சோன்னே சரி அதுக்கு அரிசி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி போட்டுட்ருந்தேன். அப்புறம் இடையில கொஞ்சம் கட் பண்ணாதது இருந்துச்சு, அதையும் கட் பண்ணிவிட்டு பருப்பு மூணு விசில் வச்சுமே லைட்டாக கரையாத மாதிரியே இருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கலான்னு மேஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அரிசி கழுவுன தண்ணி இருந்தது, அதில் புளியும் ஊற வச்சாச்சு. அப்புறம் கருவேப்பிலை வேறு தீர்ந்து போயிடுச்சா, சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கலாம் அப்படின்னு ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்தேன். சாம்பார் அப்புறம் தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ வீடியோ பெருசாக ரெசிபி எதுவும் ஷூட் பண்ணல. ஸோ ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, அதனால வந்து நான் பெருசாக ஷூட் பண்ணல, சும்மா நார்மலாக தான் காமிச்சிருப்பேன். இந்த மாதிரி நான் எனக்கு சாம்பார் வைக்கிறது பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பிடிக்காத ஒரு இது. எனக்கு வந்து சமையல் எல்லாமே பண்ணுவேன், பட் சாம்பார் மட்டும் வைக்க பிடிக்காது. ஆனால் நான் இந்த மாதிரி மெத்தட் எப்போ கற்றுக்கிட்டேனோ அப்போலேருந்து சாம்பாருன்றது வந்து எப்படின்னா ஒரு புதுசாக ஒவ்வொரு நாளும் பண்ணுற மாதிரி இருந்தது எனக்கு. ஸோ இந்த மாதிரி டைப் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு போரிங்காகவே தெரியாது, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சமையலை வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்கிறது தான் வந்து நல்லாயிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் குக்கிங் ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் கொஞ்சம் அது இன்ட்ரெஸ்ட் இருந்து பண்ணால் தான் அது நல்லா வரும்ன்ற மாதிரி. ஆமாம். அப்புறம் காய்கறிலாம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகா பொடி போட்டு சாம்பார் பவுடர் ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டேன். அது நல்லா வதக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நல்லாவே வதங்கிடுச்சு. அப்புறம் வேக வச்சிருந்த பருப்பு இருக்கு இல்லையா, ஸோ அதையும் கொட்டி நல்லா தண்ணி ஊற்றி கலந்து வச்சுட்டேன். காய் வேகிறதுக்கு மூடி போட்டு அங்கிட்டு வேக வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா சாதமும் கரெக்டான பதம் வந்துருச்சு. ஸோ அதை வடித்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வடிக்கிறேன்.
ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி பெரிய பாத்திரத்துலலாம் சாதம் வடிக்க தெரியாது. ஸோ இப்போ கொஞ்சம் ட்ரைனிங் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தான் போட்டு எனக்கு வடிக்க தெரியும். ஸோ இப்போ ஒரு ஒன்றே கால் ஒன்றரை உலக்கு போட்டு ச வடிக்கிற அளவுக்கு இப்போ கொஞ்சம் டேலண்ட் ஆகியிருக்கேன். சரி சாதம் வச்சுக்கப்புறம் அந்த அடுப்பு ஃப்ரீயாக இருந்துச்சு. சரி அவரைக்காய் பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லோரும் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருந்தேன், பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. தேங்காய் பூ போட்டு எப்போ பண்ணுறது. இன்றைக்கி தேங்காய் இருந்தது, பட் அதை உடச்சி துருவி போடுறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம் இல்லை, அதனால் உடைக்கல, சும்மாவே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பண்ணியிருந்தேன். சாம்பாரில் பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் கூட வெந்துருச்சு. இந்த பீன்ஸ் மட்டும் வேக ரொம்பவே டிலே ஆனிச்சு. எப்படா வேகும் அப்படின்ட்டு ஒரு டென்ஷன். அதுக்கப்புறம் அதுவும் வெந்து இறக்கியாச்சு. ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலான்னு கொஞ்சமாக ஆயில் விட்டு வெங்காயம் கருவேப்பிலை சாம்பார் பவுடர் கொஞ்சம் போட்டு தாளித்து அதை கொட்டிட்டேன். ஒரு பக்கத்து சோறு ரெடி, சாம்பாரும் ரெடிங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அவரைக்காய் வந்து எப்போவுமே டிலே ஆகுற மாதிரி இருக்கும். அதுவும் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் வெந்துருச்சு. பட் டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. என்னென்னு தெரில, நல்லா வந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு பக்கத்து இறக்கிட்டு, ஸோ கிச்சன் கண்டிஷன் இப்படி தான் இருந்தது. சரி இனிமேல் இதை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டு அப்படியே துடைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு முன்னாடியே நீட்டாக இருக்கணும், சமைச்சதுக்கப்புறமும் நீட்டாக இருக்கணும். அப்போ தான் பார்க்க கொஞ்சம் ப்ரெசன்டபுளாக நல்லாயிருக்கும். அதனால் சரி அதை நீட் பண்ணிடலாம் நீட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக இப்படி தான் இருந்தது க்ளீன் பண்ணதுக்கப்புறம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.